Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் இது தொடர்பாக பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அண்மை காலமாகவே ஒரு பேசு பொருள் ஒன்று இருந்து கொண்டிருக்கின்றது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் உயிருடன் இருக்கின்றாரா இல்லையா? இப்போ பல நெடுமாற நபர்கள் இந்தியாவிலிருந்து விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் இருக்கின்றார் என்கின்ற விடயத்தை தெரிவித்ததிலிருந்து, நேரம் பெறுகின்ற பொழுது அவர் தன்னை வெளிக்காட்டுவார் என்கின்ற விடயத்தையும் தெரிவித்ததிலிருந்து, தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிருடன் இருக்கின்றார் என்கின்ற ஒரு விடயப்பரப்பில் பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து கொண்டு வர அதே நேரத்தில் தலைவர் உயிருடன் இல்லை, துவாரகாவும் உயிருடன் இல்லை என்கின்ற விஷயத்தை பலர் தங்களுடைய தரப்பிலிருந்து சொல்வதையும் காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஒரு சிலர் துவாரகா உயிரோடு இருக்கின்றார் என்ற அந்த காணொலிகளை வெளியிட்டாலும் கூட அது கூட எடிட் செய்யப்பட்டது, செம்மைப்படுத்தப்பட்ட ஒரு காணொலியாகத்தான் இருக்கின்றது. அது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த காணொலி செய்யப்பட்டிருக்கலாம் என்கின்ற விமர்சனங்களும் அந்த காணொலி மேலே முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க ஒரு தரப்பினர் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு தங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்துவதையே முதன்மையாக கொண்டு இருக்கின்றனர். அதை ஒரு நிகழ்ச்சி திட்டமாக கொண்டிருக்கின்றனர். ஆகவே இது தொடர்பான விமர்சனங்களும் பலராலே முன்வைக்கப்படுவதை காணக்கூடிய மாதிரி தான் இருக்கின்றது. தலைவருக்கு ஏன் இந்த நேரத்தில் இந்த வீர வணக்கத்தை செய்யணும், ஏன் முன்னர் இது சம்பந்தமான விடயங்கள் மேற்கொள்ளப்படவில்லை, அல்லது இப்போ செய்வதற்கு ஏதாவது காரணங்கள் இருக்கின்றதா என்கின்ற விமர்சனங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்ட கொண்டு வந்த வண்ணமே இருக்கின்றன. இருந்தாலும் கூட தலைவருக்கு வீரவணக்கம் செலுத்த வேண்டியது ஒரு அத்தியாவசியமான விடயம் என்கின்ற விடயப்பொருளை இன்று சிலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய சகோதரனுடைய மகனே அவருக்கு வீரவணக்கம் செய்வதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. ஆகவே இந்த விடயத்தில் அருட்தந்தை ஜெபனேசன் அவர்கள் சில முக்கியமான கருத்துக்களை தனியார் ஊடகம் ஒன்றுக்கு பகிர்ந்து கொண்டிருந்தார். அது தொடர்பான விஷயத்தை தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு மகிழ்ச்சியோடு செய்யப்பட வேண்டிய வீரவணக்கம் முரண்பட்டு நடத்தப்படுவது குறித்து கேள்வி எழுப்பப்படுகின்றது. இந்த முரண்பாடுகள், செயல்பாடுகள், அதன் தலைமைத்துவத்தின் மீதான மக்களின் கருத்துக்கள் அரசியல் சூழல் பின்னணிகளில் வேரூன்றியுள்ளன. புலம்பெயர் தமிழர்களின் மாறுபட்ட அணுகுமுறைகள் முரண்பாட்டுக்கு முக்கிய காரணங்களாக உள்ள நிலையில் இதன் பின்னணி தொடர்பில் அருட்தந்தை ஜெபனேசன் பல விஷயங்களை தெரிவித்திருக்கிறார். புலம்பெயர் தமிழர்கள் ஒற்றுமையோடு சேர்ந்து குரல் கொடுத்தால் சாதகமாகும் விடயங்கள் பல இருக்கின்றன. அதில் குறிப்பாக இந்த தலைவருக்கான வீர வணக்கம் என்பது புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற தமிழரும் விடுதலை புலிகளுடைய உறுப்பினர்கள் மற்றும் இப்போ இங்கே ஈழத்தில் இருக்கிறவர்களும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்கின்ற விஷய பொருளை அவர் பேசியிருக்கின்றார். இது தொடர்பாக தான் ஒருவரை சந்தித்திருந்ததாகவும் அவரிடம் தான் நேரடியாகவே இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ஏன் நாங்கள் தலைவருடைய வீர வணக்கம் செலுத்துவதற்காக பிச்சை எடுக்க வேண்டும்? தலைவருடைய வீர வணக்கம் செலுத்த வேண்டிய விடயத்தை தாமாக முன்வைந்து அனைவரும் ஒற்றுமையாக செய்ய வேண்டிய ஒரு விடயம். இதில் முரண்பாடுகள் இருக்கின்ற பட்சத்தில் அது எதிர்காலத்தில் பல விமர்சனங்களுக்கு உள்ளாக்குவதற்கு வழிவகுக்கும் என்ற விடயப்பொருளை யார் சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா அருட்தந்தை ஜெபனேசன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அவர் தொடர்ந்து பேசுகையில் பல விஷயங்களை இது தொடர்பாக முன்வைத்திருக்கின்றார். அதில் குறிப்பாக இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. குறிப்பாக ஏன் இந்த நேரத்தில் இப்போ தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்துவது ஒரு பெரிய நிகழ்ச்சி நிரலாக மாறி இருக்கின்றது, இதற்கான காரணம் என்னென்ற கேள்வி அவர்கிட்ட கேட்கப்பட்ட இடத்துல அவர் இந்த வீர வணக்கத்தை ஏன் இப்போ செலுத்தக்கூடாது என்கின்ற கேள்வியை நான் கேட்கின்றேன் என்று அவர் அந்த விடயத்துக்கு பதிலளித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏன் தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்றால் இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலைகள் வந்து எங்களுக்கு சாதகமாக மாறி இருக்கின்றன. பூகோள அரசியல் சூழ்நிலையும் எங்களுக்கு சாதகமாக மாறியிருக்கிறது. ஆகவே அந்த வகையில் தான் தலைவருக்கு இப்போ நாங்கள் வீர வணக்கத்தை செலுத்துவதை முதன்மையாக கொண்டு செயற்படுகின்றோம் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் தொடர்ந்து பேசுகின்ற பொழுது இந்த மலேசியாவில் ஒரு யூடியூப் தளத்தில் வெளியான ஒரு காணொளி சம்பந்தமான ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அதில் இந்த தலைவருக்கு வீரவணக்கம் செலுத்துவது சம்பந்தமான பல முரண்பாடுகள் இருந்திருந்தன. அந்த முரண்பாடுகளின் விளைவாக பல வார்த்தை பிரயோகங்கள் தவறாக அமைந்திருந்தன. அந்த வார்த்தை பிரயோகங்கள் அனைத்தும் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை அவமானப்படுத்துகின்ற ஒரு வார்த்தை பிரயோகங்களாக இருந்தன என்கின்ற விமர்சனத்தையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். தொடர்ந்து அவரிடம் இன்னொரு கேள்வி ஒன்று கேட்கப்படுகின்றது. யூதர்கள் தங்களுடைய இருப்பை உறுதி செய்து கொள்வதற்காக அமெரிக்கா போன்ற நாடுகளை தங்களுடைய ஆதரவு நாடுகளாக இன்றளவிலும் வைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தமிழர்கள் அல்லது விடுதலை புலி அமைப்பினை சேர்ந்தவர்கள் தங்களுடைய இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக எந்த நாட்டை ஆதரவு நிலைப்பாடாக வைத்திருக்கின்றார்கள்? வெறுமனே இந்த வீர வணக்கங்களை செய்வதனால் மட்டும் எங்களுடைய இருப்பை நாங்கள் உறுதிப்படுத்தி வைத்துக் கொள்ள முடியும்? எங்களுடைய பாரம்பரியங்கள், எங்களுடைய விடுதலை போராட்ட வரலாறுகளை நாங்கள் பேணி பாதுகாத்து கொள்ள முடியுமா என்கின்ற பொருள்பட அவரிடம் கேள்வி கேட்டிருந்த பொழுது அவர் ஒரு பதிலை சொல்லியிருந்தார். என்ன பதில்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அண்மையில் பிரான்சில் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய மதி உரைஞர் ஆண்டன் பாலசிங்கம் அவர்களுக்கு ஒரு சிலை வைப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கின்றது. எந்த ஒரு நாடும் தன்னுடைய ஆதரவு நிலைப்பாடு இல்லாமலா இந்த ஒரு இடத்துல தங்களுடைய நாட்டில் ஒரு இடத்துல இந்த சிலையை நிர்மாணிக்கிறதுக்கான அனுமதியை வழங்கியிருக்கின்றார்கள். சில நாடுகளில் வரலாற்று இடமாக சில இடங்கள் முன்மொழியப்பட்டு அந்த இடத்துல பல நிகழ்வுகள் நடக்கின்றன. ஆதரவு இல்லாமல் அந்த இடத்தில் அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கிறதுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே எங்களிடம் இந்த ஆதரவு நிலைப்பாடை தரக்கூடிய நாடுகள் பல இருக்கின்றன என்கின்ற விஷயத்தை அவர் முன்மொழிந்திருக்கின்றார். அவர் மீண்டும் மீண்டும் சொல்கிற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த விஷயத்தை தான் அவர் சொல்கிறார். அதாவது எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து எங்களுடைய தலைவருக்கான ஒரு வீர வணக்கத்தை மகிழ்ச்சியோடு நாங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். இது இவ்வாறு இருக்க இதற்கான விமர்சனங்களும் பல முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. தலைவர் உயிருடன் இருக்கின்றார், ஆகவே அவருக்கு வீர வணக்கம் செய்ய வேண்டிய அவசியம் தற்போது இல்லை. வீரவணக்கம் செய்வதாக வைத்துக்கொண்டு இது சம்பந்தமான நிதி திரட்டல்கள் இடம்பெறுகின்றன என்கின்ற விமர்சனமும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்னொரு வகையில் தலைவர் உயிருடன் இருக்கின்றார் என்பதை முன்வைத்துக் கொண்டே நிதி திரட்டல்கள் முன்வைக்கப்படுகின்றன, நிதி திரட்டல்கள் சம்பந்தமான விடயங்கள் முன்வைக்கப்படுகின்றன என்ற விமர்சனங்களும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான ஒரு விடயத்திற்கு என்ன பதில் இந்த வருதுன்றதே ஒரு மிகப்பெரிய மர்மமான ஒரு சூழலாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இன்றளவிலும் கூட தலைவர் இருந்தால், உயிருடன் இருந்தால் அவர் தலைவர், இறந்தால் அவர் இறைவன் என்கின்ற நிலைப்பாட்டோடு கூட பலர் இருக்கின்றார்கள். தொடர்ந்து பார்க்கலாம் இந்த சர்ச்சைகளுக்கும் இந்த முரண்பாடுகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கின்றதா என்பதை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் தொடர்பாகவும் நாங்கள் பார்க்கணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த ஈழத் தமிழர்கள் சம்பந்தமான அரசியல் கலாசார மாநாடு ஒன்று பிரித்தானியாவில் இடம்பெற இருக்கின்றது. அது தொடர்பான செய்தியாகத்தான் இது இருக்கின்றது. அது என்ன விடயம் என்று நாங்கள் விரிவாக பார்த்தோமாக இருந்தால், இலங்கை தமிழரசுக் கட்சியின் பிரித்தானிய போரம் வரும் மாசி 2026 ஈழத்தமிழர் அரசியல் கலாசார மாநாடு எனும் தலைப்பில் ஒரு முக்கிய நிகழ்வை நடத்த திட்டமிட்டிருக்கின்றது. இந்த மாநாடு தமிழ் தேசிய கொள்கையில் ஈடுபாடுள்ள புலம்பெயர் அமைப்புகள், அரசியல் இயக்கங்கள், கலை பண்பாட்டு குழுக்கள் மற்றும் புத்திஜீவிகள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட அனைவரையும் ஒரு தளத்திற்கு அழைத்து வருவதாகும். இதன் முக்கிய நோக்கங்கள் பின்வருமாறு அமைகின்றன. ஒன்று, தமிழ் தேசிய அரசியல் உரையாடல். ஈழத் தமிழர்களின் நிரந்தர தீர்வுக்கான வழிவகைகளை ஆராயும் ஒரு திறந்த உரையாடல் தளமாக இந்த மாநாடு அமையும். இரண்டாவதாக, பண்பாட்டு அடையாளங்களின் பாதுகாப்பு. இன அழிப்புக்குள்ளான தமிழர் சமூகத்தின் பாரம்பரிய கலை மற்றும் பண்பாட்டு அடையாளங்களை பேணும் சமூக வாழ்வை வலுப்படுத்தும் வகையில் செயல்முறை முன்மொழிவுகளை முன்வைக்கும். மூன்றாவதாக, பொது தொனிப்பொழிவுடன் தீர்வு தேடல். தனிப்பட்ட குழு சார்ந்த விருப்பு வெறுப்புகளை விட மேலாக தமிழர் சமூகம் சார்ந்த பொறுப்புணர்வும் விழிப்புணர்வும் உருவாக்கப்பட வேண்டும் என்பதே முக்கிய நோக்கம். நான்காவதாக, அமைப்பு கோட்பாடு.
இம்மாநாட்டின் ஏற்பாடுகளை பிரித்தானியாவில் இயங்கும் தமிழரசுக் கட்சியின் போரம் முன்னெடுத்துள்ளது. ஆனால் சமீபமாக மூடிய அறையில் தமிழரசுக் கட்சி ஆதரவு குழு என சில குழுக்களும் உருவாக்கப்பட்டுள்ளன என்பது போன்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐந்தாவதாக, எவ்வாறாயினும் எங்கள் நிலைப்பாடு தெளிவானது என்கின்ற விடயப்பொருள் அமைந்திருக்கின்றது. சமூகத்தின் நலனுக்காக செயல்படும் அனைவரையும் இணைத்து பொது முயற்சியுடன் தமிழ் தேசிய கட்டமைப்பை பாதுகாப்பதே தமிழரசு கட்சி பிரித்தானிய போரம் நிச்சயமாக அர்ப்பணிப்புடன் செயற்படும். ஆறாவதாக, சமூக பாதுகாப்பு, அரசியல் விழிப்புணர்வு, பண்பாட்டு பேணல். இம்மாநாடு ஒரு நிகழ்வாக மட்டுமல்ல, அது புதிய தமிழ் அரசியல் எழுச்சிக்கான துருவ நட்சத்திரமாக அமையும். உங்கள் பங்களிப்பும் உங்கள் சிந்தனைகளும் உங்கள் செயற்பாடுகளும் அதற்கு தேவையானவை என இலங்கை தமிழரசு கட்சியின் போரம் வேண்டி நிற்கின்றது என்றவாறாக அவர்களுடைய அந்த அறிக்கையில் காணப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான ஒரு நிகழ்ச்சிகளுக்கான ஒரு அறிக்கையும் சேகரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்போ தமிழரசு கட்சி தொடர்பான விமர்சனங்கள் பல முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அவதானிக்கக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்குகின்ற பொழுது அதில் சேர்ந்து இயங்கிய டெலோ, பிளட் போன்றன இப்போ பிரிந்து செயற்படுகின்றன. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்கின்ற ஒரு அணியிலையும் அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இணைந்தும் சிலர் செயற்பட்டு வருகிறது அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான். இது இவ்வாறு இருக்க தமிழரசு கட்சிக்குள்ளேயே இப்போ பிளவுகள் இருக்கிறது வந்து எல்லாரும் வெளிப்படையாக தெரிந்த ஒரு விடயம். குறிப்பாக கிளிநொச்சியில தளமாக கொண்டு இயங்குகின்ற ஸ்ரீதரன் அணியினர் ஒரு பக்கமாகவும், பொதுச் செயலாளர், பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன், பதில் தலைவர் CVK Sivagnanam, sanakiyan போன்றவர்கள் இன்னொரு அணியாகவும் இயங்குவதை காணக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. இதுன்ற ஒரு கட்டமான நிகழ்வு தான் அண்மையில் நடந்த இந்த அணையா விளக்கு போராட்டத்தில் பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்கள் வருகை தந்திருந்த போதும் sanakiyan அவர்கள் வருகை தந்திருந்த போதும் அவர்கள் விரட்டப்பட்டிருந்தனர். ஆனால் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த அணையா விளக்கு போராட்டத்தின் உள்ளே இருந்ததை காணக்கூடிய மாதிரியே இருந்தது. அதற்காக பலர் முன்வைக்கின்ற விமர்சனங்களும், குறிப்பாக ilankumaran அவர்கள் முன்வைத்த விமர்சனம் என்று பார்த்தீங்கன்னா, ஸ்ரீதரன் கிளிநொச்சியை தளமாக கொண்டு இயங்குகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களின் கீழ் செயற்படுகின்ற சிலரால் தான் தாங்கள் விரட்டப்பட்டதாக கூறியிருந்தார். சரி, அவர் கட்சிக்கு வெளியே இருக்கிறவர் அப்படி கூறுகிறார் என்று பார்த்தால், கட்சிக்கு உள்ளே இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் sanakiyan அவர்களும் இந்த விடயத்தை தான் சொல்லியிருக்கிறார். அதாவது கிளிநொச்சியை தளமாக கொண்டு இயங்குகின்ற ஒரு சிலரால் தான் இந்த விடயம் நடத்தப்பட்டிருக்கின்றது. அவர்கள் தலைமை தாங்குகின்ற ஒருவர் தான் இந்த விஷயங்களுக்கு முன்னின்று செயற்பட்டிருக்கின்றார்கள். அவர்களால் தான் நாங்கள் விரட்டப்பட்ட ஒரு செயற்பாடு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது என்கின்ற விடயத்தை யார் சொல்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் sanakiyan அவர்களே சொல்கின்றார். ஆகவே இந்த விடயங்கள் திட்ட தெளிவாகின்றது, தமிழரசு கட்சிக்குள்ளேயே இரண்டு பிளவுகள் இருக்கின்றது என்பது. ஆகவே பிரித்தானியாவில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதாக இருந்தால் அதற்கு இவர்கள் எந்த வகையில் ஆதரவு தெரிவிக்கப் போகின்றார்கள் என்கின்ற கேள்வி ஒன்று இருக்கின்றது. ஆகவே கூட்டாக இவர்கள் சேர்ந்து ஆதரவு தெரிவிக்கப் போகின்றார்களா அல்லது தனித்தனியாக இவர்களது ஆதரவு நிலைப்பாடு இருக்கின்றதா என்கின்றது இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியாக மாறியிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் இவர்கள் விட்டிருந்த அறிக்கை வந்து இப்போ ஒரு பேசுபொருளாக சமூக வலைத்தளங்களிலையும் பெரும்பான்மை ஊடகங்களையும் அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கருப்பு ஜூலை என்பது உண்மையிலேயே தமிழ் மக்களுடைய வரலாற்றில் ஒரு கருப்பு பக்கம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் அந்த கருப்பு ஜூலை சம்பந்தமான விடயங்களை தமிழர் தரப்பு வந்து மிகவும் கவலையான ஒரு கனத்த தொனியோடு அனுட்டித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இது சம்பந்தமாக இளங்குமரன் அவர்கள் போட்ட ஒரு முகவழி புத்தக பதிவு வந்து பலர் மத்தியிலேயும் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கின்றது. அதாவது என்ன விடயம் சம்பந்தமாக அவர் போட்டிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, அந்த பதிவை பதிவு செஞ்சிருக்கிறார் என்றால், சகோதரத்துவத்தினை பெருமைப்படுத்தும் நாளை முன்னிட்டு ஜூலை 23ஆம் தேதி சோசலிச இளைஞர் சங்கம் யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணிக்கின்றது என்ற விடயத்தை அவர் போட்டிருக்கின்றார், அந்த பதிவு செஞ்சிருக்கிறார். அது பிரச்சனை. ஆனால் அவர் அதில் என்ன விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார் முக்கியமாக என்ற விடயத்தை தான் நாங்கள் பார்க்கணும். சகோதரத்தினை பெருமைப்படுத்தும் நாளை முன்னிட்டு ஜூலை 23ஆம் தேதி சோசலிச இளைஞர் சங்கம் யாழ்ப்பாணம் நோக்கி பயணிக்கின்றது. சகோதரத்தினை நினைவு கூறும் நாளுக்காக எதிர்வரும் ஜூலை 23ஆம் தேதி சோசலிச இளைஞர் சங்கம் தாழ்தேவி ரயிலில் யாழ்ப்பாணத்துக்கு பயணிக்கின்றது. இன்று 21ஆம் தேதி இதற்கான ஊடகவியலாளர் சந்திப்பு கொழும்பில் இடம்பெற்றது. இதெல்லாம் ஓகே. இதற்கு பிறகு வருகின்ற வசனத்தை பாருங்கள். கருப்பு ஜூலை என வர்ணிக்கப்படும் திகதியை இனவாத நினைவாக அல்லாது, அவர் என்ன சொல்லியிருக்கிறார், கருப்பு ஜூலை என வர்ணிக்கப்படும் திகதியை இனவாத நினைவாக அல்லாது சகோதரத்தினை நினைவு கூறும் நாளாக மாற்றும் முயற்சியை இலங்கையின் இளைஞர்கள் முன்னெடுத்து வருகின்றனர். அதன் இன்னொரு கட்டமாக சகோதரத்தினை பெருமைப்படுத்தும் நாளில் யாழ்தேவி ரயிலில் சகோதரத்துவ அன்பினை ஏந்தியவாறு பல நிகழ்ச்சியுடன் வடக்கு நோக்கி பயணிக்கின்றார்கள் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். தெளிவாக அவர் என்ன விஷயத்தை இதில் முன்வைச்சிருக்கிறார் என்றால், கருப்பு ஜூலை என வர்ணிக்கப்படும் திகதியை இனவாத நினைவாக அல்லாது. ஒன்றவர் என்ன சொல்லியிருக்கிறார், இங்கே வந்து இனவாதம் சம்பந்தப்பட்ட படுகொலைகள் நடந்தது என்கின்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தால் ஓரளவு தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கும். ஆனால் இந்த விடயம் அனுஷ்டிக்கப்படுவதே ஒரு இனவாத நிகழ்வு என்றால் உண்மையிலேயே இது விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுகின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கும். ஏனென்று பார்த்தீங்கன்னா, இது வந்து மக்களுடைய கனத்த தொனியில அனுஷ்டிக்கப்படுகின்ற ஒரு நிகழ்வு.
குட்டிமணி, தங்கதுரை போன்ற பலர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். சிறைச்சாலை படுகொலை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. தமிழர்களுடைய வர்த்தக நிலையங்கள் முற்றாக தீயிட்டு அழிக்கப்பட்டிருந்தது. பலர் குடும்பங்களாக கொல்லப்பட்டனர், படுகொலை செய்யப்பட்டனர், வெட்டப்பட்டனர். இப்படி பல கொடுமைகள் தமிழர்களுக்கு நடந்த ஒரு தினத்தினை தமிழர்கள் அனுஷ்டிப்பதை இனவாதம் என்று சொல்வதைத்தான் ஒரு இனவாத கருத்தாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது இப்படியான ஒரு கவலைக்குரிய நாளை மக்கள் கனத்த தொனியுடன் அனுஷ்டிப்பதை இனவாத கருத்தென்றால் அப்படி சொல்வதைத்தான் இனவாத கருத்தாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பலரும் முகவழி புத்தகங்களையும் சரி சமூக ஊடகங்களையும் சரி தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை ஒரு மகிழ்ச்சிகரமான அல்லது சகோதரத்துவத்தினை போற்றுகின்ற ஒரு நாளாக அனுஷ்டிக்க வேண்டும் என்று சொல்கின்றார். அவருடைய கருத்து கணிப்பின்படி எல்லாருக்கும் ஒவ்வொரு கருத்தியல் இருக்கும். சரி, அவர் சகோதரத்துவத்தை பின்பற்றும் ஒரு நாளாக இதை அனுஷ்டிக்கணும் என்று அவர் சொல்கிறார் என்றால் அவருடைய கருத்தியலின்படி அவர் அதை ஏற்றுக்கொண்ட விடயம், அவர் அதை ஏற்றுக்கொண்ட விடயம். ஆனால் நாங்களும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திணிப்பது ஒரு தவறான விடயம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அனுஷ்டிக்கின்ற ஒரு துக்க தினத்தை இப்படி தவறாக அவர் விமர்சித்திருந்தால், அவர் சொல்கின்ற கருத்தின்படி அவர் என்ன விஷயத்தை சொல்கிறார் என்றால் இனவாத நினைவாக அல்லாது ஒரு வந்து படுகொலைகள் இனவாதத்தின் மத்தியில் நடந்ததுன்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார் என்றால் பரவாயில்லை. இந்த நினைவு கூறுவதே ஒரு இனவாத சிந்தனை என்று அவர் சொல்லுவாராக இருந்தால் அது உண்மையிலேயே விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட வேண்டிய விடயங்கள். அது தொடர்பாக இப்போ சமூக வலைத்தளங்களில் பல விமர்சனங்களும் உருவாகி வாரதை பார்க்கக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. இதற்கு இளங்குமரன் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் என்ன பதில் சொல்ல போன்றார் என்பதுதான் இப்போ இருக்கிற மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கின்றது.